தம்பி, என் பிள்ளைய விட்டுருங்க தம்பி. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என் மகளை விட்டுருங்க தம்பி.
மாப்பிள மாப்பிள மாப்பிள.
ஐயோ வேணாம் தம்பி.
சேது விடாத, விடாதடா அவளை. சேது அடிச்சு கொல்றா அவளை, விட்டுறாத, வெட்டி வீசு.
விடுங்க, விடுங்க, விடுங்கன்றல, விடுங்க.
ஓங்கின கைய நிறுத்தாதடா, வெட்டி வீசுறா அவளை.
இவளை கண்ட துண்டாம வெட்டாம விட மாட்டேன்.
இல்ல, ஐயோ தம்பி வேணாம் தம்பி, என் மகளை விட்டுருங்க தம்பி.
விடுங்க.
வேணாம் மாப்பிள.
இவளை கூறு போட்டாதான் என் ஆத்திரம் அடங்கும்.
விடுங்க. கேளுப்பா, வேணாம்.
விடுங்க, விடுங்கன்றல இவளை.
விடு அந்த அருவாள.
ஐயா, என்ன பண்றீங்க?
என்னையா நீங்க ஆளாளுக்கு வெட்டுவேன் வெட்டுவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் தப்பு. அந்த பிள்ளை மயக்கம் போட்டு கிடக்கு, முதல்ல அது என்னன்னு பாருங்க. கருப்ப போய் தண்ணி கொண்டு வா.
இந்த எட்டு வரீங்க.
தமிழே, தமிழே, கண்ணு திறந்து பாரு தமிழே, தமிழே,
ஐயா நீங்க என்ன ஐயா நடு வீட்டுல உட்கார வச்சு அந்த பிள்ளைக்கு வைத்தியம் பாத்துக்கிறீங்க?
ஏய், நீ பேசாத. முதல்ல அந்த பிள்ளை கண்ணு முழிக்கட்டும். முகத்துல தண்ணி தெளி.
தமிழே, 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 அம்மா பார்த்தா தமிழே, தமிழே முழுகாம இருக்கா?
என்ன என்ன சொன்ன?
நெசமா தாமா சொல்றேன், தமிழு வாயு வயிறுமா இருக்கா.